ஸோ ஏ கைஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to the video. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வீடியோ போகிறேன். I'm sorry, எனக்கு கொஞ்சம் பர்சனல் திங்ஸில் எடுத்துகிட்டு அதனால் எனக்கு கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லை நல்ல, அதனால் என்னால் வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன இடம்னு நான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையம். ஸோ இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்வேரியம் ஃபிஷ்ஷஸ் இருக்குன்னாங்க. ஸோ அதான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஃபிஷ் வேணும்னா நம்ம வாங்கிட்டு போகலாம். பெருசாலாம் வாங்குறதில்ல, ஒரு ஃபைட்டர் ஃபிஷ் மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு பிளான் பண்ணி வந்திருக்கேன். ஹே கைஸ், உள்ளே போய் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு?
நாங்கள் சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொளத்தூர்லேருந்து நேரடி விற்பனை பண்ணுறோம். அதை நம்ம தாய்லாந்தில் வந்து இம்போர்ட் பண்ணி இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பவுலோடு வந்து 100 கொடுக்குறோம். இந்த பவுல் வித் இதோட பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ்ஷை வந்து பீட்டா, சரிங்களா, ஃபுல் மூன் பீட்டா.
ஓகே
இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர்லேயே 150 ரூபா விற்பாங்க. பட் ஆனால் இங்கே நாங்கள் பவுலோட சேர்த்து ஒரு ப்ரொமோஷனுக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்ன்னு சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
இது எல்லாமே 100 ருபீஸுங்களா சார்? இல்லை ஓகே,
இது எல்லாமே 100 ரூபா. இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா மாலிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாலிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 5 ரூபா தான் கொடுக்குறோம்.
ஜோடி 5 ரூபா தரீங்க. ஓகே, ஆ சரி சரி
ஆமாம் ஆமாம், சரிங்களா. இந்த கோல்ட் ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு பாருங்க. இது வந்து 30 ரூபா ஜோடி தரும். இதுலேயே சின்ன மீன்கள் இருக்குது, அதுவும் இவ்வளோ பெரிய இந்த கார்ப் இருக்கு இல்லைங்களா, இது ஜாப்பனீஸ் கோய் கார்ப் சொல்லுவோம்.
ஓகே.
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ஒரு பேர் ஒரு பேர் ஒரு பேர்.
ஒரு பேருங்களா? இல்லை ஒரு பேர். ஆ, இது வந்து கோல்டு ஃபிஷ் இல்லைங்களா?
இது கோல்ட் ஃபிஷ். இது பார்த்தீங்கன்னா இந்த பேரண்ட் கோல்ட் ஃபிஷ் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் பேர், ஜோடி 100 ரூபா கொடுக்குறோம்.
ஓ
இது வந்து அடல்ட் சைஸ். இதெல்லாம் இது அடல்ட் சைஸு. இது பார்த்தீங்கன்னா தம்பி அந்த வலை கொண்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சுபின்கின் கோல்டு சொல்லுவோம். வேல்டைல் சுபின்கின் கோல்டு பேர்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வந்து நம்ம 60 ரூபான்னு கொடுக்குறோம்.
ஒரு ஜோடி 60 ரூபா.
60 ரூபா கொடுக்குறோம்.
Okay
இது கொளத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொல்லுவாங்க.
okay okay
கொளத்தூரோடு இங்கே வந்து நம்ம சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். நேரடியாக பண்ணையில் வந்து எங்களுக்கு கொண்டு வந்து வரதுனால நாங்கள் வந்து ரொம்ப சீப்பாக பொதுமக்களுக்காக கொடுக்குறோம். அது இல்லாமல் இந்த பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே அதை வந்து நம்ம செய்கிறது சார்.
ஓகே. ஆ
இது பார்த்தீங்கன்னா வீட்டில் டை பண்ணி இந்த பிளான்ஸ் வந்து நாங்கள் உருவாக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் வந்து 150 ரூபா 180 ரூபா சேல் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். இது
ஓகே. எல்லாமே 100 ருபீஸா சார் இல்லைனா?
பெரிய சைஸ் எல்லாமே 100.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வந்து 50 ரூபான்னு கொடுக்குறோம், 50 ருபீஸுக்கு.
ஓ,
இந்த பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த சைஸ் இந்த பவுல் பிளான் சொல்லுவோம். இந்த மாதிரி செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபான்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். குளத்தூரோட நாங்கள் வந்து விலை கம்மியில் கம்மியில் கொடுக்குறோம், ப்ரொமோஷனுக்காக கொடுக்குறோம்.
ஸோ கொளத்தூரோட நீங்கள் கம்மியாக விற்கிறீங்க.
இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செடி. இது வந்து ஒரு பேக்கெட்டாக எடுத்தாங்கன்னா 50 ரூபான்னு கொடுக்குறோம்.
ம்.
தனியாக பிரித்து எடுத்தாங்கன்னா ஒரு பீஸ் வந்து 10 ரூபான்னு கொடுப்போம்.
ஓ,
இது 10 in 1 சொல்லுவோம் பிளான் சொல்லுவோம்.
ஸோ இப்போ தான் புதுசாக திறந்துருக்கீங்க இல்லையா இப்போது? ஆமாம்.
ஆமாம் ஆமாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ மார்கழி மாதத்துல இந்த மார்க்கெட் இன்னும் சரியாக இன்னும் ஃபீல் ஆகல. பொங்கல் அன்னைக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணுறோம். மொத்தம் இங்கே இருக்கிறது 188 கடை இருக்குது.
ஓ, சரி.
நான் வந்து மீன் சங்கத்தோட மாநில தலைவராக இருக்கேன்.
அப்படியா? சரி
தமிழ்நாடு வண்ண மீன் உற்பத்தியாளர் சங்கத்தோட மாநில தலைவராக இருக்கேன்.
சரி சரி சரி.
அதனால் பார்த்தீங்கன்னா இது சிஎம் வந்து நாங்கள் வந்து சாதாரண ஒரு உழவர் சந்தை கட்டி கொடுக்கணும்னு கேட்டோம்.
ம்.
உழவர் சந்தை மாதிரி எங்களோட வண்ண மீன் உற்பத்தியாளர் வந்து நேரடி வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு.
ஓகே.
சிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் எங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே இது ஃபஸ்ட்டு இதுதான் இருக்குது.
ம்.
வெளிநாட்டில் பேங்காக்லாம் இருக்குது. பட் இந்த அளவுக்கு ஒரு பெரிய மால் மாதிரி இருக்குது.
மால் மாதிரி கிடையாது.
தாய்லாந்தில் சர்ச் ஷாப் மார்க்கெட்டில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது, சைனாலேயும் எல்லாமே எல்லா மார்க்கெட்டும். பட் ஆனால் இந்த அளவுக்கு ஒரு கிராண்டான ஒரு இது கிடையாது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குளத்தூரில் வந்து சரியான வசதிகள் இல்லை.
ம்.
அதாவது பார்க்கிங் வசதி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது.
பார்க்கிங் வசதி கிடையாது. ஆமாம்.
ஒரு எல்லாம் லேடிஸ் எல்லாம் வராங்க, ஜென்ஸ் வராங்க, அந்த ரோடு ஃபுல்லாகவே ஜாம் ஆகிடும்.
ம் ம்.
ப்ளஸ் வந்து டாய்லெட் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் கட்டி கொடுத்துருக்காங்க மேலே.
ஓகே. மேலே ஃபுட் கோர்ட் இருக்குங்களா? ஆமாம்.
இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அமைதியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் வாங்கி அளவுக்கு ஒரு பெரிய கிராண்டான ஒரு மார்க்கெட்டு. பொங்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய சிறப்பாக வந்து எல்லா கடையும் ஓப்பன் ஆகிடும்.
சரி, ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
பொங்கல் வாழ்த்துக்கள் சார். கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம A to Z aquarium sir Rajarajan sir வந்து நம்மளுக்கு ஒரு ஷாப்பை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். அதில் பார்த்தீங்கன்னாவே கொளத்தூரோட கம்பேர் பண்ணிங்கனாவே ரொம்ப ப்ரைஸஸ் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு அவர். நீங்கள் வந்து பாருங்கள். ஒரு ஆக்சுவலி வந்து இது வந்து ஒரு பெரிய இது மாதிரி கட்டியிருக்காங்க. அது என்ன சொல்கிறது, பெரிய சந்தை மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே எனக்கு தெரிஞ்சு ஆக்வேரியம் தான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு 4 கடை தான் இருக்குது. இதுக்கு பொங்கலுக்கு தான் எல்லாமே நிறைய கிராண்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நான் பொங்கலுக்கு ஆக்சுவலி எப்படி இருக்குன்றது நான் வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு வாக் அரௌண்ட் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா அருண் ஆக்வாட்டிக்னு ஒன்று இருக்குது. இப்போ இங்கே புதுசாக வேறு ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க, ஷாம் ஆக்வாட்டிக்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 4 கடை தான் இருக்குது.
யூடியூப் ஃபுல்லாக இது பண்ணிட்டீங்களா சார்? கடை ஃபுல்லாக ஆயிடுச்சுங்களா? ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
இல்லை சார், அது இன்னும் வேலை இருக்குது சார். டேங்க்லாம் வச்சுருக்கேன்ல, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1 வீக் கழிச்சு வாங்க சார், ஃபுல்லாகிடும் ரெடி ஆகிடும்.
ஓகே. பார்த்தீங்கன்னா இன்னும் கடைலாம் நிறைய ஓப்பன் பண்ணல. இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு ஓப்பன் ஆகும் சொன்ன மாதிரி பொங்கலுக்கு ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தான் அங்கங்கே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டு இருக்குது. கைஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓப்பன் ஆகலை, ஃபுல்லாகவே இதெல்லாம் போயிட்டுருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. ஐ மீன் இந்த கடை ஒர்க்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, இன்னும் மேலே வேறு இருக்குது. ஸோ மேலே வந்து நான் உங்களுக்கு பொங்கல் அன்றைக்கி ஓப்பன் பண்ணும்போது வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு. ஏரியா பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஏரியாங்க. அவுட் சைட் பார்க்கிங் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸு, பைக் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பொங்கல் அன்றைக்கி பார்க்கும்போது தான் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இங்கெல்லாம் வந்து கடை இருக்குது. கைஸ் உங்களுக்கு மேலேருந்து செகண்ட் ஃப்ளோர்லேருந்து வியூ காட்டுறேன். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக இங்கே ஆக்வேரியம்ஸ் கடை தாங்க இருக்கும். ஃபிஷ்ஷு நீங்கள் நினைக்கிற மாதிரி சாப்பிட்ற மீனும் வஞ்சர மீன் ஷீலா மீன்லாம் இருக்குமான்லாம் கேட்காதீங்க, அதெல்லாம் கிடையாது, சரிங்களா? ஸோ கைஸ் இது எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டுவர்ட்ஸ் நம்ம அது என்ன சொல்லுவாங்க, வில்லிவாக்கம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம டுவர்ட்ஸ் எப்படி சொல்கிறது, கோயம்பேட்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இந்த வில்லிவாக்கம் போகிற ரூட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நீங்கள் அந்த ரயில்வே மியூசியம் இருக்குது தெரியுமா, அதுக்கு போகிறதுக்கெலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ரைட் சைடில் மேலேருந்து பிரிட்ஜிலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போய் யூட்டன் அடிச்சு நீங்கள் கீழே அந்த பிரிட்ஜு கீழே வந்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேர்லின் பிரியாணி ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த பக்கம் வந்தீங்கன்னா கயல், இந்த பக்கம் வந்தீங்கன்னா Merlin biryani restaurant. So guys நான் இது வாங்குகிறேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு என் பொண்ணுக்கிட்ட காட்டினா நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
ஸோ கைஸ், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இடம் தாங்க. ஸோ உங்களுக்கு நான் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே car parking. So hey guys, okay, actually இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் அன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கிராண்ட் ஓப்பனிங் 100+ ஷாப்ஸ்லாம் ஓப்பன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது வந்து உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு இந்த இடம் நான் காட்டுறேன், சரிங்களா? இப்போ வந்து 4 கடை தான் ஓப்பன் ஆகிருக்கு. அப்போது ஒரு கடை மட்டும் நம்ம பார்த்தோம். அவர் வந்து நம்மளுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார், ஒரு கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு. இன்னும் நிறைய எடுத்துகிட்டு வர போகிறாருன்னு சொல்லியிருந்தார். ஸோ உங்களுக்கு நான் பொங்கல் அன்றைக்கி ஒரு ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு போட்டு நான் காட்டுறேன், சரிங்களா? ஓகே கைஸ், இன்னும் என் சேனலில் யாரும் இன்னும் சப்ஸ்கிரைப் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் என்னால் கோயிங் ஃபார்வர்ட் நிறைய வீடியோஸ் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நிறைய வீடியோஸ் போட முடியும், சரிங்களா? ஓகே கைஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye from KBPs Vlog. Bye.